வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மூர் திருப்பண்ட மாமந்திரத்தில் கௌமாரில் தத்து வரிசைப்படி பாடல் எண்ணூற்றி இருபத்தி ஐந்து உரை ஒழிந்து என துவங்கும் திரியம்பகபுரத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் த்ரியம்பகபுரம் அமர் அமர் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர. தனன தந்தனன் தனதன தனதன தனன தந்தனன் தனதன தனதன தனன தந்தனன் தனதன தனதன தனதான தனதான உரை ஒழிந்து நின்றவர் பொருள் எளிது என உணர்வு கண்டு பின் திரவிய இகல் அருள் ஒருவர் நண்படைந்துள திரட்கவர் கொடு பொருள் தேடி உளம் மகிழ்ந்து வந்து உரிமையில் நினைவுறு சகல இந்திர தந்திரமும் வல விலை மகள் உபய கொங்கையும் புலகிதம் எழ மிக உறவாயே. விரக அன்புடன் பரிமள மிக உளம் முழுகி நன்றி ஒன்றிட மலர் அமளியில் வெகுவிதம் புரிந்து அமர் பொரு சமயம் அது ஒரு நாளே. விளைதனம் கவர்ந்திடு பல மனதியர் அயல்தனங்களும் தனது என நினைபவர் வெகுளியின் கண் நின்று இழி தொழில் அது உற அருள்வாயே முருகா. செரு நினைந்திடும் சினவலி அசுரர்கள் உகமுடிந்திடும் படி ஏழு பொழுதிடை ஜெகம் அடங்கலும் பயமற மயில் மிசை தனில் ஏறி மயில் மிசை தனில் ஏறி திகு திகும் திகு திகும் திகு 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 தெனன தெனன் தெனன் தெனதென தெனதென திமிதி மிந்திமின் திமி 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 என வருபூதம் கரையிறந்திடும் கடல் என மருவிய உதிரம் மொண்டும் உண்டிட அமர் புரிபவ கலவி அன்புடன் குரமகள் தழுவிய முருகோனே. கனமுறும் த்ரியம்பகபுரம் மருவிய கவுரி தந்த கந்த ஆறுமுக எனகிரு கழல் பணிந்து நின்றமரர்கள் தொழவல பெருமாளே. பூதம் கரையிறந்திடும் கடல் என மருவிய உதிரம் மொண்டும் உண்டிட அமர் புரிபவ கலவி அன்புடன் குரமகள் தழுவிய முருகோனே. கணம் உறும் த்ரியம்பகபுரம் மருவிய கௌரி தந்த கந்த ஆறுமுக என இரு கழற்பணிந்து நின்று அமரர்கள் தொழவல பெருமாளே.
விரக அன்புடன் பரிமள மிக உளம் முழுகி நன்றி ஒன்றிட மலர் அமளியில் வெகுவிதம் புரிந்து அமர் பொரு சமயம் அது ஒரு நாளே. விளை தனம் கவர்ந்திடு பல மனதையர் அயல் தனங்களும் தனதென நினைபவர் வெகுளியின் கண் நின்று இழி தொழில் அது உற அருள்வாயே முருகா. கணம் உறும் த்ரியம்பகபுரம் மருவிய கௌரி தந்த கந்த ஆறுமுக என இரு கழல் பணிந்து நின்று அமரர்கள் தொழவல பெருமாளே பெருமாளே அருள்வாயே முருகா. பிறகு அன்புடன் பரிமள மிக உளம் முழுகி நன்றி ஒன்றிட மலரமளியில் வெகுவிதம் புரிந்த அமர்பொரு சமயம் அது ஒரு நாளே. விளை தனம் கவர்ந்திட்டு பல மனதியர் அயல் தனங்களும் தனதன நினைப்பவர் வெகுளியின் கண் நின்று இழிதொழில் அதுவுற அருள்வாயே முருகா. செரு நினைந்திடும் சின வலி அசுரர்கள் முகம் மடி முடிந்திடும்படி ஏழு பொழுதிடை ஜெகமடங்களும் பயமர மயில்மிசை தனில் ஏறி திகு திகும் திகும் திகு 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 தெனதனன் தெனன் தெனதன தெனதன திமி திமி திமிதி மிந்தி மின் திமி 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 என வருபூதம் கரையிருந்திடும் கடலென மருவிய உதிரம் உண்டும் உண்டிட அமர்புரிபவ கலவி அன்புடன் குரம்கள் தழுவிய முருகோனே கணமுறும் திரியம்பகபுரம் மருவிய கௌரி தந்தார் கந்த ஆறுமுக என இரு கழல் ப- பணி இரு கழல் பணிந்து நின்று அமர்கள் தொழவழ பெருமாளே. கணமுறும் திரியம்பகர திரியம்பகபுரம் மருவிய கௌரி தந்த கந்த ஆறுமுக என இரு கழல் பணிந்து நின்று அமரர்கள் தொழவல பெருமாடு கரோகர. பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். திரியம்பகபுரம் அமரன் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபுரம் மற்றவர்களே சரம் சமர்ப்பணம். வெற்றிவேல் முருகன் கரோரா. பழனாபுரி இறை கரோர அரோர அரோர.